வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகத்தின் 53வது திரைப்படம் தங்கப்பதுமை. தங்கப்பதுமை பற்றிய சில அரிய சிறப்பு செய்திகளையும் படத்தை பற்றிய முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். படத்தின் நீளம் 18,449 அடிகள், ரீல் 22, படம் ஓடும் நேரம் 3 மணி 5 நிமிடங்கள். படம் வெளியான நாள் 10/1/1958. ஓடிய நாட்கள் 102. மனோகர் பிலிம்ஸ் மூலமாக சிவாஜியை நாயகனாக வைத்து எடுத்த மனோகரா வெற்றி படத்தை தொடர்ந்து ஜூபிட்டர் சோமு ஜூபிட்டர் பிலிம்ஸ் மூலமாக சிவாஜியை வைத்து தயாரித்த பிரம்மாண்டமான படம் தங்கப்பதுமை. ஜூபிட்டர் பிலிம்ஸ் பங்குதாரர்கள் ஜூபிட்டர் சோமு, மொஹைதீன். மொஹைதீன் மனோகரா வெளிவந்த சில நாட்களிலேயே திடீரென்று மரணமடைந்து விட்டார். அதைத் தொடர்ந்து அவரது மகள் அபிபுல்லா ஜூபிட்டர் பிலிம்ஸின் பங்குதாரர் ஆனார். ஜூபிட்டர் பிலிம்ஸ் தாங்கள் ஏற்கனவே தயாரித்து வெளியிட்டிருந்த கண்ணகி திரைப்படத்தை மறுபடி எடுக்க நினைத்து பின் அதை கைவிட்டுவிட்டு எகிப்தியன் என்கிற ஆங்கில படத்தை தழுவி சிவாஜி நடிக்க தங்கப்பதுமை என்கிற படத்தை தயாரித்தார்கள். முதலில் ராஜ நர்த்தகி மோகினி வேடத்துக்கு அஞ்சலி தேவி, பானுமதி ஆகியவர்களை கேட்டு அவர்கள் மறுக்கவே அந்த வேடத்தில் TR ராஜகுமார் நடித்தார். இந்த படத்தின் தயாரிப்பு செலவு 8 லட்சங்கள். சிவாஜிக்கு ரூபாய் 60,000-உம் TR ராஜகுமாரிக்கு ரூபாய் 25,000-உம் பத்மினிக்கு ரூபாய் 60,000-உம் சம்பளமாக தரப்பட்டது. படத்தை பற்றி சிவாஜியின் கருத்து: அடடா, இப்போது பார்க்கும்போதுதான் அதன் அருமை தெரிகின்றது. 10 ஆண்டுகளுக்கு பிறகும் பணத்தை குவிக்கின்றது. சென்னையில் 28/2/1969 முதல் மறுவெளியீடு செய்யப்பட்டு புதிய படம் போல மக்கள் கூட்டம் இந்த படத்துக்கு வந்ததைத்தான் சிவாஜி இப்படி குறிப்பிட்டிருந்தார். தங்கப்பதுமை முதல் வெளியீட்டில் 10/1/1959 வெற்றி நடைபோட்ட அரங்குகள் சேலம் நியூ சினிமா 102 நாட்கள் ஓடி ஷிப்டிங்கில் 200 நாட்கள் வரை ஓடியது. மதுரை அலங்கார் திரையரங்கில் 94 நாட்கள் ஓடி ஷிப்டிங்கில் 175 நாட்கள் ஓடியது. சென்னை பாரகன் 56 நாட்கள், கிரவுன் 56 நாட்கள், சயானி 56 நாட்கள், வேலூர் தாஸ் 42 நாட்கள். 10 வருடங்கள் கழித்து 28/2/1969 மறுவெளியீடாக சென்னையில் சாந்தி, கிரவுன், புவனேஸ்வரி ஆகிய தியேட்டர்களில் திரையிட்ட போது முதல் 6 நாட்களில் 49,000 பெண்களுக்கு மேல் கண்டுகளித்து பழைய திரைப்பட வரலாற்றில் புதிய ரெக்கார்டை செய்தது. இந்த 3 அரங்குகளிலும் 3 வாரங்களுக்கு மேல் ஓடியது.
தங்கப்பதுமை சிறப்புச் செய்திகள். காலத்தால் அழிக்க முடியாத காவியம். கலியுகம் முடியும் மட்டும் பதிபக்தியின் புகழ் பரப்பும் திரை ஓவியமான தங்கப்பதுமை படத்தின் வசன புத்தகங்கள் நல்ல விற்பனையானது. மனிதன் ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே என்ற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டாகி மனித வாழ்வியல் நெறியின் வழிகாட்டி பாடலானது. இந்த பாடலில் கண்ணிழந்தவராக வரும் சிவாஜிக்கு நிஜமாகவே அவரது கண்களை மூடி அதிலிருந்து ரத்தம் வருவது போல் ஒப்பனை செய்திருந்தார்கள். சிவாஜி பார்வையின்றி நடித்த காட்சிகளின் போதெல்லாம் கூடவே ஒரு உதவியாளரை அமர்த்தியிருந்தார்கள். இந்திய அரசு 1959ஆம் ஆண்டில் மாநிலத்தில் சிறந்த படம் என்று தங்கப்பதுமை தேர்வு செய்யப்பட்டது. தங்கப்பதுமை படத்தின் வெளிப்புற காட்சிகள் குற்றாலம், பாபநாசம், அதன் சுற்றியுள்ள பகுதிகள், கிருஷ்ணாபுரம் கிருஷ்ணர் கோவில் அருகே பாலும் மண்டபம், ஆனந்தவிலாஸ் மாளிகையின் பின்புறம் இருந்த படித்துறை, தாமிரபரணி, சிவாஜி பத்மினி சந்திக்கும் காட்சிகள் எடுக்கப்பட்டது. பாபநாசம் குன்றுகள் இடையே மற்றும் முண்டன்துறை என்ற இடத்தில் குற்றாலம் அருகே மன்னார் கோயில் ஆகிய இடங்களிலும் படப்பிடிப்பு நடைபெற்றது. ஆதாரம் பேசும் படம் இதழில் வெளிவந்த பாபநாசத்தில் 10 நாட்கள் கட்டுரையின் சுருக்கம் மட்டும். எங்கள் குல நாயகியே பாடலில் பத்மினியின் நடனம் சிறப்பானது. இந்த பாடலில் காட்சிக்காக நிறுவப்பட்ட பிரம்மாண்டமான கண்ணகி சிலை குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்தில் அப்பாவி இளைஞனாகவும் பின்பு ராஜநர்த்தகி வலையில் விழுந்து பெண் பித்தனாக மாறுவதும், அதன் பிறகு அவள் சுயரூபம் அறிந்து வாழ்க்கையை வெறுத்து சன்னியாசி நிலைக்கு மாறுவதும், இப்படி ஒரே படத்தில் மூன்று வித குணாதிசயங்களை தன் அற்புதமான நடிப்பின் மூலம் சிவாஜி தங்கப்பதுமையில் வெளிப்படுத்தியிருந்தார். கலைஞர்கள் கபால அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் மணிவண்ணன் மற்றும் Balasubramaniam, K. Duraisamy, Muthuraman, Padmini, T. R. Rajakumari, N. S. Krishnan, Kuladeivam Rajagopal, M. N. Nambiar, R. Balasubramaniam, Pulimuttai Ramasamy, M. N. Rajam, E. V. Saroja, T. V. Muthulakshmi. Thangappathumai தொழில்நுட்ப கலைஞர்கள் கதைவசனம் அரு ராமநாதன், இசை எம். எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடல்கள் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், கண்ணதாசன் மருதகாசி, உடுமலை நாராயணகவி, ஒளிப்பதிவு பி. ராமசாமி, கலை TVS Sharma, A. Govindasamy, editing Thangarajan, திரைக்கதை இயக்கம் ASA Samy, processing film centre, still Trichy K. Arunachalam, sound RCA, makeup Haribabu, இசை உதவி G. K. Venkatesh, settings Filmo craft studio Neptune Revathi, நடன அமைப்பு PS Gopalakrishnan, Hiralal, Sohanlal. தங்கப்பதுமை படத்தில் இடம்பெற்ற பாடல்கள்: 1 எங்கள் குல நாயகியே, 2 விழிவேல் வீச்சிலே, 3 என் வாழ்வில் புதுப்பாதை கண்டேன், 4 மருந்து விற்கிற மாப்பிள்ளைக்கு, 5 இல்லற வாழ்க்கையில் ஏற்றி வைத்த, 6 வருகிறாள் உமை தேடி, 7 ஒன்றுபட்ட கணவனுக்கு, 8 முகத்தில் முகம் பார்க்கலாம், 9 இன்று நமதுள்ளவை, 10 என் வாழ்வில் புதுப்பாதை கண்டேன் சோகம், 12 மனிதன் ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே, 13 பூமாலை போட்டுப்போன, 14 கொற்றவன் மதுரை மூதுவர், 15 வாய் திறந்து சொல்லம்மா. தங்கப்பதுமை படத்தின் கதை. 2000 வருடங்களுக்கு முன் சேரன் செங்குட்டுவன் கனக விஜயனை போரில் வென்று அவன் தலையிலே கல்லை சுமந்து வரச் செய்து உறையூரிலே கண்ணகிக்கு பிரம்மாண்டமான சிலை ஒன்றை நிறுவினான். இனி அடுத்து உறையூரில் நகை வியாபாரியான முத்துவேல் பாலசுப்பிரமணியம் கண்ணகியின் கண்களில் விலை மதிக்க முடியாத 2 ரத்தின கற்களை பதித்து வழிபட்டு வருகிறார். முத்துவேலரின் மகள் செல்விக்கு பத்மினி உடல்நிலை சரியில்லாத போது வைத்தியர் கே துரைசாமி தன் மகன் மணிவண்ணனை வைத்தியம் பார்க்க அனுப்புகிறார். மணிவண்ணன் செல்வி சந்திப்பு காதலாக மாறுகிறது. இதை அறிந்த முத்துவேலர் ஒரு ஏழை வைத்தியனுக்கு தன் செல்வ மகளை மணம் முடித்து தர விரும்பவில்லை. தன் தங்கை மகன் வில்லவனுக்கு எம்.என். நம்பியார் தன் மகளை மணம் முடிக்க ஏற்பாடு செய்கிறார். வில்லவன் கபாலபுரி நாட்டின் படைத்தளபதியாக இருக்கிறான். அந்த நாட்டு மன்னர் தீராத தலைவலியால் அவதிப்படுகிறார். மன்னரின் ஆர். பாலசுப்பிரமணியம் தங்கை ராஜ வதனாதேவி எம்.என். ராஜம் தான் ராணியாக வேண்டும் என்றால் தங்கள் நாட்டு யுத்த தேவதையின் கண்ணகியின் கண்களில் உள்ள ரத்தன கற்களை கொண்டு வந்து பொருத்த வேண்டும் என்று நினைத்து இந்த பொறுப்பை வில்லவனிடம் ஒப்படைக்கிறார். முத்துவேலர் வில்லவனுக்கும் செல்விக்கும் திருமண ஏற்பாடு செய்கையில் செல்வியை மணக்க வேண்டுமானால் கண்ணகியின் கண்களில் உள்ள அந்த 2 ரத்தின கற்கள் வேண்டும் என்று வில்லவன் நிபந்தனை விதிக்க முத்துவேலர் கோபமடைந்து மறுக்க வில்லவன் தன் படைவீரன் ஒருவனை ரத்தின கற்களை எடுத்து வா என்று அனுப்ப சிலையின் கண்களில் உள்ள ரத்தின கற்களை எடுக்க முயற்சிக்கையில் அவன் கண்களை இழக்க வில்லவன் இதற்கு பழிவாங்காமல் விடமாட்டேன் என்று முத்துவேலரிடம் கூறிவிட்டு சென்று விடுகிறான். அதன் பிறகு முத்துவேலர் தன் மகள் செல்வியை மணிவண்ணனுக்கே சிவாஜிக்கு மணமுடித்து வைக்கிறார். வில்லவனின் காதலி மோகினி டி.ஆர். ராஜகுமாரி மணிவண்ணனை தன் அழகால் மயக்கி அந்த ரத்தன கற்களை கொண்டு வந்தால் ஆட்சி அதிகாரத்தில் பாதி தரவேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறார். அப்படி கொண்டு வராவிட்டால் உன் முக அழகு சிதைக்கப்படும் என்று ராஜவதனா தேவி எச்சரிக்கிறார். உறையூர் வரும் மோகினி மூலமாக மணிவண்ணன் செல்வி வாழ்வில் விதி விளையாடுகிறது. மணிவண்ணனை மயக்கி மோகினி செல்வியின் நகைகள் சொத்துகள் முழுவதையும் அபகரிக்க அதை அறிந்த முத்துவேலர் அதே துயரத்தில் இறக்கிறார். அது மட்டுமல்ல, மோகினிக்கு தன்னையே அடிமை சாசனமாக எழுதித்தர அவனின் உண்மையான அன்பை கண்டு மோகினி உண்மையிலேயே மணிவண்ணனை விரும்புகிறாள். மணிவண்ணனின் தந்தை கபால நோயால் அவதிப்பட அவருக்கு வைத்தியம் செய்ய மணிவண்ணனை அழைத்து வர செல்வி மோகினியை தேடிப்போக, உன் கணவனை அனுப்ப வேண்டுமானால் அவனைப் போல ஒரு தங்கப்பதுமை கொடுத்துவிட்டு உன் கணவனை அழைத்து போ, அப்படி இல்லை என்றால் உன் கணவனுக்கு ஈடாக உன் குழந்தையை கொடுத்துவிட்டு போ என்று கூற செல்வியும் சம்மதிக்கிறாள். வேறு குழந்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று சத்தியமும் வாங்குகிறாள் மோகினி.
மணிவண்ணனின் தீவிர வைத்திய தொழிலில் அதிக பொருளீட்ட முடியாத நிலையில் கபாலபுரி மன்னனிடம் இருந்து அவருக்கு சிகிச்சை அளிக்க மணிவண்ணனுக்கு அழைப்பு வர, மணிவண்ணன் தங்கள் நோயை சரி செய்ய எனக்கு ஒரு தங்கப்பதுமை வேண்டும் என்று கேட்க அவரும் சம்மதிக்கிறார். சிகிச்சையை மணிவண்ணன் ஆரம்பித்து மன்னருக்கு மயக்க மருந்து கொடுக்க அதில் ராஜவதனா விஷத்தை கலந்து கொன்றுவிட்டு மணிவண்ணன் மீது பழியை போட்டு அவனை கைது செய்து சிறையில் அடைக்கிறான். செல்வி ஓடி வந்து ராஜவதனாவிடம் மன்றாட உறையூர் கண்ணகி சிலையின் கண்களில் உள்ள ரத்தன கற்களை கொண்டு வந்து கொடுத்தால் கணவனை விடுதலை செய்வதாக கூறுகிறாள். இதன் நடுவிலே மணிவண்ணனை தான் விரும்புவதாக ராஜவதனா அவனிடம் கூற அவன் அதை உதாசீனப்படுத்த அவன் கண்களை குருடாக்குகிறார். கண்ணகியின் கண்களில் உள்ள ரத்தன கற்களை செல்வி கொண்டு வந்தாளா? வில்லவன் ராஜவதனா இருவரின் சூழ்ச்சி திட்டம் பலித்ததா? இழந்த கண்களை மணிவண்ணன் மீண்டும் பெற்றானா? செல்வியின் பத்தினி தன்மையால் எதிரிகள் என்ன ஆனார்கள்? இவைகளுக்கு எல்லாம் உணர்ச்சிகரமாக பதில் சொன்ன படம்தான் தங்கப்பதுமை திரைக்காவியம்.